அனைவருக்கும் வணக்கம். நாம இன்று இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, TNPSC எக்ஸாம்க்கான unit 8 and 9 முந்தைய ஆண்டு வினாத்தாளில் உள்ள மிக முக்கியமான வினாக்கள்லாம் உங்களுக்கு நான் கொடுத்துட்டு இருக்கேன். இது பார்ட் 3 வீடியோ. ஆல்ரெடி நம்மளுடைய கல்வி இலவசம் சேனலில் பார்ட் 1, பார்ட் 2 வீடியோக்கள் கொடுத்துருக்கேன். மிகவும் பயனுள்ளதாக இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய நண்பர்கள் எனக்கு சொல்லியிருக்கிறீங்க. இந்த வீடியோ உங்களுடைய இந்த TNPSC எக்ஸாமுக்கு மிகவும் முக்கியமானதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எந்த போட்டித் தேர்வுக்கு தயாராகிறவராக இருந்தாலும் நம்மளுடைய கல்வி இலவசம் சேனலில் பிளேலிஸ்ட்டில் உங்களுக்கு தேவையான பல வீடியோக்கள் இருக்குது. எடுத்து பார்த்து பயன்பெறுங்க. உங்களுடைய தேர்வில் வெற்றி பெறுங்க. மேலும் உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் யாரெல்லாம் போட்டித் தேர்வுக்கு தயாராகிறாங்களோ, TNPSC, டெட், TRB எந்த தேர்வுக்கு தயாராகிறாரா இருந்தாலும் நம்மளுடைய கல்வி இலவசம் சேனல் மிக முக்கியமான வீடியோக்கள் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இந்த வீடியோக்கள் எல்லாம் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைமாக கல்வி இலவசம் சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான வீடியோக்களுக்கு கமெண்ட் செய்யுங்க. TNPSC exam unit 8 and 9 part 3 video வாங்க முழுமையாக பார்க்கலாம். ஒன்றாவது வினா, கட்டபொம்மன் கயத்தாறு என்ற இடத்தில் தூக்கிலிடப்பட்ட ஆண்டு 1799. 1799. ஆங்கிலேயர்கள் வீரபாண்டிய கட்டபொம்மனின் படையை எந்த இடத்தில் தோற்கடித்தனர்? கள்ளர்பட்டி. கள்ளர்பட்டி. அடுத்த வினா, வேலூர் கலகத்தை அடக்கியவர் யார்? Colonel Gillespie. Colonel Gillespie. அடுத்த வினா, வீரபாண்டிய கட்டபொம்மனை ஆங்கிலேயரிடம் பிடித்து கொடுத்தவர் யார்? புதுக்கோட்டை மன்னர். புதுக்கோட்டை மன்னர். பட்டியல் 1 பட்டியல் 2 பொருத்தி சரியானதை தேர்ந்தெடுக்கவும். பட்டியல் 1, பட்டியல் 2. மெட்ராஸ் உடன்படிக்கை 1769. 1769. பாரிஸ் உடன்படிக்கை 1763. 1763. மங்களூர் உடன்படிக்கை 1784. 1784. ஸ்ரீரங்கப்பட்டின உடன்படிக்கை 1792. 1792. கொரங்கநாதர் கோவில் அமைந்துள்ள இடம் ஸ்ரீனிவாசநல்லூர். ஸ்ரீனிவாசநல்லூர். பாஞ்சாலங்குறிச்சி கோட்டை ரகசியங்களை ஆங்கிலேயர்களிடம் வெளிப்படுத்தியவர் யார்? ராமலிங்க முதலியார். ராமலிங்க முதலியார்.
1789 மே 31ஆம் நாள் கணக்குப்படி கட்டபொம்மன் கப்பத்தொகை நிலுவை எவ்வளவு? 3310 பகோடாக்கள். 3310 பகோடாக்கள். மருதுபாண்டியன் எந்த இடத்தில் மசூதியினை கட்டினார்? நரிக்குடி. நரிக்குடி. புலித்தேவரை தோற்கடித்த ஆங்கிலேயர் யார்? Captain Campbell. Captain Campbell. Veerapandiya கட்டபொம்மனின் காலத்தின் போது இந்தியாவின் கவர்னர் ஜெனரலாக இருந்தவர் யார்? வெல்லஸ்லி பிரபு. வெல்லஸ்லி பிரபு. கட்டபொம்மனின் அமைச்சராக இருந்தவர் யார்? சிவசுப்பிரமணிய பிள்ளை. சிவசுப்பிரமணிய பிள்ளை. 1801ஆம் ஆண்டு புரட்சியின் தோல்விக்கு பின்னர் நிரந்தரமாக நாடு கடத்தப்பட்டு எத்தனை பேர் தூத்துக்குடிக்கு அழைத்து செல்லப்பட்டனர்? 73. 73. கீழ்கண்ட கூற்றுகளின் வீரபாண்டிய கட்டபொம்மன் பற்றிய சரியான கூற்றுகள் எவை? 2 மற்றும் 3. ஆங்கிலேயர்கள் அவரை பிடித்து தூக்கிலிட்டனர். பாஞ்சாலங்குறிச்சியின் பாளையக்காரராக இருந்தார். இவை இரண்டும் சரியான கூற்றுகள். ஊமைத்துரை கழுவேற்றப்பட்ட ஆண்டு நவம்பர் 16, 1801. நவம்பர் 16, 1801. புலித்தேவனால் தோற்கடிக்கப்பட்ட ஆங்கில தளபதி யார்? General Alexander Heron. General Alexander Heron. கீழ்கண்டவற்றில் வேலு நாச்சியார் பற்றி தவறான கூற்று 3 மட்டும். 1780இல் ஹைதர் அலி சிவகங்கையின் மீது படையெடுத்து வேலு நாச்சியாரை தோற்கடித்தார் என்பது தவறானது. சரியானது இதெல்லாம் பாருங்க. இவர் ராமநாதபுரம் இளவரசி ஆவார். இவருடைய கணவர் முத்துவடுக உடையத்தேவர். இவர் இரண்டாம் மைசூர் போரை பயன்படுத்தி சிவகங்கைக்குள் நுழைந்தார். அடுத்த வினா, கூற்று ஏ காரணம் ஆர். கூற்று ஏ, தென்னிந்திய புரட்சி மிக பயங்கரமாக தோல்வியுற்றது. காரணம், தலைவர்களிடையே ஒற்றுமை இல்லாமல் இருந்தது. இதில் சரியானது பாருங்க. ஏ மற்றும் ஆர் சரி. ஏயின் சரியான விளக்கம் ஆர் ஆகும். கீழ்கண்டவற்றில் திருச்சி பிரகடனம் பற்றி தவறான கூற்று எது? 3 மட்டும். பிரகடனம் தேசிய சிந்தனையை வெளிப்படுத்துவதாக அமையவில்லை என்பது தவறானது. இப்பிரகடனம் மருதுபாண்டியர்களால் வெளியிடப்பட்டது. இப்பிரகடனம் மக்களுக்கு நம்பிக்கையை ஏற்படுத்தியது. ஆற்காடு நவாப் மற்றும் முகமது அலியின் அரசியல் நடவடிக்கைகளை இப்பிரகடனம் கண்டித்தது. இவை சரியான கூற்றுகள்.
கீழ்கண்டவற்றில் வேலு நாச்சியார் குறித்து சரியான கூற்று எது? அனைத்தும் சரியானவை. 1, 2, 3, 4 சரியானவை. தாண்டவராயன் பிள்ளை தளவாய் மற்றும் பிரதானியாக வேலுநாச்சியாரிடம் பணிபுரிந்தார். வேலுநாச்சியார் கணவர் முத்துவடுக உடையத்தேவரை பிரிட்டிஷ் படை காளையார் கோவில் போரில் கொன்றது. பெரிய மருது வேலுநாச்சியாருக்கு படைத்தலைவராக இருந்தார். மருது சகோதரர்கள் திருச்சி பிரகடனத்தை வெளியிட்டனர். இவை அனைத்தும் சரியானவை. கீழ்கண்டவர்களில் திண்டுக்கல் கூட்டமைப்பை சாராதவர் யார்? நான்காவது மட்டும், சிங்கம் செட்டி. அப்போ இது உங்களோட சேர்ந்தவங்க, இந்த கூட்டமைப்பில் சேர்ந்தவர்கள் யாரெல்லாம் பாருங்க. கோபால் நாயக்கர், மணப்பாறை லட்சுமி நாயக்கர், தனியெதுல் நாயக்கர். கீழ்கண்ட காரணிகளில் தென்னிந்திய கிளர்ச்சிக்கு காரணமாக அமைந்தது எது? 1, 2, 3, 4. பாளையக்காரர்களில் கம்பெனிகளின் சீர்திருத்தங்கள், கம்பெனி பொருளாதார சுரண்டல் மற்றும் அதிகப்படியான வரி விதிப்பு, 1798 ஏற்பட்ட பஞ்சம், கம்பெனி நடத்திய அடிக்கடியான போர்கள். மருது சகோதரர்களின் பிரகடனம் டேஸ் சுவரில் ஒட்டப்பட்டது. திருச்சி கோட்டை. திருச்சி கோட்டை சுவரில் ஒட்டப்பட்டது. வேலூர் கலகத்தை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்த இராணுவ தளபதி யார்? Rollo Gillespie. Rollo Gillespie. சரியான இணைகளை தேர்வு செய்க. ஒண்டி வீரன். இதில் சரியான விடை இரண்டாவது மற்றும் நான்காவது. கோபால நாயக்கர் திண்டுக்கல் கூட்டமைப்பு. கோபால நாயக்கர் திண்டுக்கல் கூட்டமைப்பு. முத்துவடுகநாதர் காளையார் கோவில் போர். காளையார் கோவில் போர். மருது பாண்டியனின் தலைமையிடம் எது? சிறுவாயல். சிறுவாயல். கீழே கொடுக்கப்பட்டுள்ள நிகழ்வுகளை காலவரிசைப்படுத்துக. 1, 2, 3, 4. புலித்தேவரின் இறப்பு, குயிலியின் இறப்பு, கட்டபொம்மனின் இறப்பு, மருது சகோதரர்களின் இறப்பு. சரியான கூற்றை தேர்வு செய்யவும். சரியான கூற்று பி. 1, 2 மற்றும் 3 ஆகியவை சரி. 1. பாளையக்காரர் முறை காகத்திய பேரரசின் நடைமுறையில் இருந்தது. கான் சாஹிப்பின் இறப்பிற்கு பின் புலித்தேவர் நெற்கட்டும் செவலை 1764 மீண்டும் கைப்பற்றினார். மூன்றாவது, கம்பெனி நிர்வாகத்திற்கு தகவல் அளிக்காமல் பாளையக்காரர்களே பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டதால் யூசுப் கான் துரோகி என்று குற்றம் சுமத்தப்பட்டு 1764 தூக்கிலிடப்பட்டார்.
பொறுத்துக. சிவசுப்பிரமணியர் நாகலாபுரம். சிவசுப்பிரமணியனார் நாகலாபுரம். கட்டபொம்மன் கயத்தாறு கோட்டை. கட்டபொம்மன் கயத்தாறு கோட்டை. மருது சகோதரர்கள் திருப்பத்தூர் கோட்டை. திருப்பத்தூர் கோட்டை. தீரன் சின்னமலை சங்ககிரி கோட்டை. சங்ககிரி கோட்டை. கொடுக்கப்பட்டுள்ள பட்டியல் 1 மற்றும் பட்டியல் 2உடன் பொருத்தி சரியான விடை குறியீடுகளிலிருந்து தேர்ந்தெடு. பட்டியல் 1, பட்டியல் 2. நாராயணகுரு அருவிபுரம். நாராயணகுரு அருவிபுரம். வைகுந்த சுவாமி. வைகுந்தசாமி கன்னியாகுமரி. கன்னியாகுமரி. சுவாமி தயானந்தா ஜன்கரா. சுவாமி தயானந்தா ஜன்கரா. ஜோதிபாய் பூலே பூனா. ஜோதிபாய் பூலே பூனா. ஸ்ரீபெரும்புதூரில் பிறந்து பக்தி இயக்கத்தை பரப்பியவர்களில் குறிப்பிடத்தக்கவர் ராமானுஜர். விடை ராமானுஜர். சென்னையில் உள்ள ஹாலக்ஷேத்ரா கலைப்பள்ளியை துவங்கியவர் டேஷ் ஆவர். ருக்மணி தேவி அருண்டேல். ருக்மணி தேவி அருண்டேல். கீழ்கண்டவற்றை பொறுத்துக. சத்திய ஞான சபை ராமலிங்க அடிகள். சத்திய ஞான சபை ராமலிங்க அடிகள். ஐயாவழி வைகுந்த சுவாமிகள். ஐயாவழி வைகுந்த சுவாமிகள். சுயமரியாதை இயக்கம் ஈவே ராமசாமி. சுயமரியாதை இயக்கம் ஈவே ராமசாமி. பார்சி சமய சீர்திருத்த சங்கம் பர்துஞ்சி நவ்ரோஜி. பர்துஞ்சி நவ்ரோஜி. 1897ஆம் ஆண்டு ராமகிருஷ்ண மிஷனை தோற்றுவித்தவர் யார்? விவேகானந்தர். விவேகானந்தர். சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்தை உருவாக்கியவர் ராமலிங்க அடிகள். ராமலிங்க அடிகள். சமரச சுத்த சன்மார்க்க சங்கத்தை தோற்றுவித்தவர் ராமலிங்க அடிகள். முதன் முதலில் கருத்து படங்களை தமிழ் இதழ்களில் அறிமுகப்படுத்தியவர் யார்? சி. சுப்பிரமணிய பாரதி. சி. சுப்பிரமணிய பாரதி.
இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததற்கு நன்றி. கல்வி இலவசம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you friends.